சின்ன செயல் பெரிய அதிசயம் ஆகும்னா, இந்த கதையில சின்ன கிருஷ்ணன் நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்ல போறான். கோகுலம் என்ற அழகான கிராமத்தில் ஒரு சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். அவன் சிரிச்சாலே எல்லாரோட கவலை கூட ஓடி போயிடும். அவன் பெயர்தான் கண்ணன், சின்ன கிருஷ்ணன். கோகுலத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் வெண்ணெய் கலசம். ஆனா காலையில பார்த்தா கலசம் காலி. யசோதா, உங்க கண்ணன் தான் வெண்ணெய் திருடுறான். யசோதா மெதுவா சிரிச்சாங்க. கண்ணா, நீ தான் வெண்ணெய் எடுத்தியா? இல்லம்மா, நான் ஒண்ணுமே செய்யல, யசோதா சொன்னாங்க. அப்போ வாயை திற. கண்ணன் வாயை திறந்தவுடனே முழு உலகமே அவங்க கண்களுக்கு முன்னால. வானம், பூமி, நட்சத்திரங்கள் எல்லாமே கண்ணனுக்குள்ள. யசோதா கொஞ்சம் நேரம் அதிர்ச்சியில நின்னாங்க. ஆனா அடுத்த நொடில அம்மா மனசு தான் ஜெயிச்சது. என்னவா இருந்தாலும் நீ என் பையன் தான். ஒரு நாள் அண்டை கிராமத்துல கிணறு வறண்டு போச்சு. தண்ணீர் இல்லாம எப்படி வாழுறது? கண்ணன் முன்னாடி வந்தான். கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன கல்லை எடுத்தான். கிணற்றுக்குள்ள போட்டான். அதிசயம், கிணற்றிலிருந்து தண்ணீர் பெருக ஆரம்பிச்சது. மக்கள் எல்லாரும் கண்ணனை வணங்கினாங்க. நீ கடவுள் இல்ல, நல்ல மனசு இருந்தா கடவுள் எல்லாருக்குள்ளயும் இருக்கார். யசோதா கண்ணனை அணைச்சுக்கிட்டாங்க. உலகத்துக்கு நீ கடவுள், எனக்கு நீ என் செல்ல பையன். கிருஷ்ணன் நமக்கு பெரிய அதிசயங்களுக்கு முன் சின்ன சின்ன நல்ல செயல்களே பெரிய மாற்றம் தரும் னு கற்றுத்தந்தார். நல்ல மனசு இருந்தா சின்ன செயலும் பெரிய அதிசயம்தான்.